டீ குடிக்க போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்னாச்சுப்பா? மணி ஹாய், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? Good morning. எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
King Gopal hi hi, வாங்க வணக்கம். கண்ணன் ஹாய், வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? டிஆர்எஸ்எஸ் டீ தான், டீ சாப்பிடுங்க. எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் நியூ வியூவர்ஸாக சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் அக்கா, வணக்கம் வணக்கம். கிங்கோ ஃபால்ஸா? கிங்கோ falls, okay. Dharmapuri Murthy hi, how are you? Hi, வாங்க வாங்க ப்ரோ. தர்மபுரிலேருந்து பண்ணுறீங்களா? Okay. Udayakumar good morning sister. Good மார்னிங்ப்பா. நான் நல்லா இருக்கேன் அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரதர். மித்திரன் கருப்பாக இருந்தாலும் ரொம்ப கலையாக இருக்கீங்க. Thank you thank you. Saravanan master சிரிங்க. ஓகே ஓகே, வாங்க டீ சாப்பிடலாம் எல்லாரும். டீ சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எல்லாருக்கும் காலை வணக்கம் வணக்கம். ஒரு நிமிஷம் இருங்க, என் பையனுக்கு பூஸ்ட் கொடுத்துட்டு வந்துடுறேன். அழகாக இருக்கீங்க அக்கா. Morning, good morning, good morning. Thank you thank you. Ramalingan வணக்கம் வணக்கம் வணக்கம். குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் நியூவாக வரங்க, கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் வர ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள். ஏஜ் 30+.
தம்பி இன்னும் டீ இன்னும் வரல. வணக்கம் சாமியோ, வணக்கம் வணக்கம், வாங்க. ரொமான்ஸ் பிடிக்குமா? பிடிக்காது பிடிக்காது. சாமி ஃபர்ஸ்ட் லைக் டன் சாமியோ, thank you thank you. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பிரேக்ஃபாஸ்ட் ஸ்பெஷல் டிஃபன் சாம்பார் தான் செய்யணும், இன்னும் செய்யலை. இப்போ தான் டீயே போட்டிருக்கேன். டீ குடிச்சிட்டு தான் நெக்ஸ்ட்டு டிஃபன் செய்யணும், லஞ்சும் செய்யணும். Vignesh Raj, your sweet heart. வாங்க வாங்க விக்னேஷ் ராஜ், எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிடலாம். சிங்கர் சுதர்ஷன், ஹோய் ஹாய், வாங்க வாங்க.
ஏய், குடிக்கிறது இன்னும் மூடே இல்லை.
இருக்கு இருக்கு, அதே போதும்.
இல்லை. போதும்.
தம்பி டீ இன்னும் வரல சாமியோ. நீங்கள் எந்த ஊர் சாமி? திருவண்ணாமலை. வாங்க காய்ஸ், எல்லாரும் டீ சாப்பிடலாம். ஒரு நிமிஷம் வரேன். என்னப்பா?
என்னது பிஸ்கெட்டா? வர வர.
அம்மா சக்கரை போட்டு கொடுத்தாங்கன்னா அப்படியே சாப்பிடுறது.
ஃபஸ்ட்டு பூஸ்ட் குடி, பூஸ்ட் குடி ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட்டு பூஸ்ட் குடிடா.
ஃபஸ்ட்டு பூஸ்ட் குடிங்க.
ஆமாம், நெக்ஸ்ட்டு தான் ஸ்நாக்ஸ்.
அதுல நான் பூஸ்ட் தோசை சாப்பிடணும் அப்படி சொன்னவனா அது பூஸ்ட்.
என்னது? ஓகே காய்ஸ், அப்புறமா லைவ் வருவோம். பாய்.